ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் சரண்யா. இன்னைக்கு சண்டே ஸ்பெஷல் என்னென்னா முட்டை குழம்பு தான் ரெடி ஆகிட்டுருக்கு, பாருங்கள். இந்த தெரியுதா உங்களுக்கு? ரெடி ஆகிட்டுருக்கு. பாப்பா என்ன பண்ணுறான்னா, பாப்பா வந்து தூங்குறா. அவளுக்கு சாப்பாடு கொடுத்தாச்சு, அவள் தூங்கிட்டுருக்கா பிள்ளை. அப்புறம் நானும் சாப்பிட்டேன். சாப்பிட்டுட்டு ரெடி பண்ணிகிட்ருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ் இந்த முட்டை குழம்பு. அப்புறம் நான் உங்ககிட்ட ஒன்றும் சொல்லலை. என்னென்னா, இது அன்னைக்கு பாத்திரம்லாம் வாங்கிட்டு வந்தேன் இல்லையா, பாத்திரம் இல்லை, இந்த இது டப்பா போட்டு வைக்கிற டப்பா, அப்புறம் பாப்பாவுக்கு பொம்மை அன்றைக்கி வாங்கிட்டு வந்து வீடியோலாம் போட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ போட்டுட்டு அதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னா, செல்லு வந்து டிஸ்பிளே ஒர்க் ஆகாமல் போயிடுச்சு. அதுக்கு முன்னாடியே இருந்துச்சு, ரொம்ப மோசமாக இருந்துச்சு. சரி டக்குன்னு இப்படி ஆயிடாது அப்படின்னு ஒரு இதில் இருந்துட்டேன். இல்லைன்னா நான் இது வாங்காமல் செல்லு இது பண்ணியிருப்பேன். ஒன்றும் ஆகாது செல்லு, அப்படிலாம் ஒன்றும் போயிடாது அப்படிங்கிற மாதிரி நான் இருந்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் இதெல்லாம் போய் வாங்கிட்டு வந்துட்டேன். வாங்கிட்டு வந்து வீடியோவும் போட்டேன், அப்லோட் பண்ணியாச்சு. பண்ணதுக்கப்புறம் டிஸ்பிளே ஒர்க் ஆகாமல் போயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் என்ன செய்ய, சரி ஏதாச்சும் அங்கே இடத்துக்கு செல்லு கிடைக்குமா அப்படின்னு போய் போனேன் செல்லு கடைக்கு. போயிட்டு அங்கே போனால் 7000த்துக்குள்ளே தான் இருக்குது, 7000த்துக்கு மேலே தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டாங்க. சொல்லி அதுக்கப்புறம் நம்மக்கிட்ட இல்லையா, காசு இல்லை. அதுக்கப்புறம் செகண்ட் ஹேண்டில் கேட்டேன். செகண்ட் ஹேண்டில் வந்து 4000 சொன்னாங்க. சரி பரவாயில்ல இருக்கட்டும், ஏன்னா நமக்கு தொழிலே இதுதான், ஆன்லைன் ஜாப் மாதிரி இது வந்து. நீங்கள் எல்லாம் சொல்கிறீங்க இதையே இது பண்ணிகிட்ருக்காதீங்க அப்படின்னு. ஆமாம், இதையே இது பண்ணக்கூடாது தான். ஆனால் பாப்பா வந்து சின்ன குழந்தையா இருக்காளா, அவளை எங்கிட்டு விட்டுட்டு போகிறது, எதுவும் தெரியாத ஊர், நம்ம இங்கே வந்திருக்கோம் அப்படிங்கும்போது வந்து நம்ம கூடயும் கூட்டிகிட்டு போக முடியாது, யாரும் வேலையும் தரமாட்டேங்கிறாங்க பார்த்துக்கோங்க. கொஞ்சம் வளர்ந்த பொண்ணாக இருந்தால் சரி அவள் பாட்டுக்கு உட்காந்துக்குவா அப்படின்னு நினச்சி வேலை தருவாங்க. இவ வந்து சின்ன குழந்தையா இருக்காளா, சேட்டை பண்ணுவா, நம்ம இவளையே தான் பார்த்துட்ருக்க முடியும் அங்கே வேலையில் இருந்துட்டு இல்லையா? அப்போ எப்படி வேலை தருவாங்க? நீ வேலையை பார்ப்பியா இல்லை பிள்ளைய பார்ப்பியான்னு கேட்பாங்க. நான் அதுவும் நேரில் நீங்கள் என்னை பார்த்தீங்கன்னா எனக்கு வேலையே தர மாட்டீங்க மொத்தத்தில். நீ என்னம்மா வேலை செய்வ அப்படின்னு கேட்பீங்க. அப்படி தான் நான் இருப்பேன். நான் அதனால் ரெடி பண்ணிவிட்டு வந்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். செகண்ட் ஹேண்டில் வந்து வாங்கிட்டு வந்துட்டேன். வாங்கிட்டு வந்துட்டு அதுக்கப்புறமும் பிரச்சனை முடியல. அதுக்கப்புறமும் டவர் இல்லாமல் ஜியோவுக்கு வந்து டவர் கிடைக்கல. சாம்சங்கில் போட்டதுனால, சாம்சங் ஃபோன் வச்சுருக்கேன் செகண்ட் ஹேண்டு, அதில் போட்டதுனால ஜியோவுக்கு வந்து டவர் கிடைக்கல ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் என்ன பண்ண என்ன பண்ணேன்னு, ஏன்னா வீடியோ போட முடியல, வீடியோ அப்லோட் ஆக மாட்டேங்கி. அப்படிங்கும்போது சரி நீங்கள்லாம் பக்கத்து வீட்டுக்காரங்கக்கிட்ட கேட்டேன், நீங்கள்லாம் என்ன சிம் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னு. அவங்க சொன்னாங்க ஏர்டெல்லு வோடஃபோன் அப்படின்னு சொன்னாங்க. அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் சிம் கடைக்கு போய் வோடஃபோனு வாங்கி போட்டிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இதுவும் ஓரளவுக்கு நெட்டு கிடைக்குதுன்னு வைங்களேன். இப்படி தான் போயிட்டுருக்கு. இதெல்லாம் நான் ஏன் சொல்கிறேன்னா, தனியாக வர்றது அவ்வளோ ஈஸி இல்லை. ஒவ்வொரு கஷ்டங்கள், நிறைய கஷ்டம் இருக்கும். தனிமையாக இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் ஆகும். நான் யார்கிட்டேயும் வெளியில் போய் பேச மாட்டேன். யார்கிட்டயாச்சும் பேசணும்னு தோணும், யார்கிட்டயாச்சும் நம்ம கவலையெல்லாம் சொல்லி அழுகணும்னு. எனக்கு அம்மா இருந்திருந்தா என் அம்மா மடியில் போய் படுத்திருப்பேன். நான் எவ்வளவோ இழந்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸு, நான் உங்களுக்கு தெரியாது. எவ்வளவோ இழந்துட்டேன், என் வாழ்க்கையே இழந்துட்டேன். இதெல்லாம் இழந்தது ஒரு விஷயமா, என் வாழ்க்கையே போச்சு. அதுக்கே நான் ஃபீல் பண்ணலை, இதுக்கெல்லாம் நான் ஃபீல் பண்ணுவேனா? எனக்கு ஒன்று என்ன, எனக்கு என்ன கஷ்டம்னா, நான் இருக்கேன்னு ஒரு வார்த்தை என் அப்பா அம்மா, நான் தனியாக வந்துட்டு சரி அவன் வேண்டான்னு வந்துட்டு அம்மா ஒரு 2 நாளைக்கு இங்கே வந்துட்டு போம்மா, வாரத்தில் 2 நாள் வீட்டுக்கு வந்துட்டு போம்மா, ஏன் உனக்கு நாங்கள் எதுவும் செய்யலைன்னா, நீங்கள் எதுவும் செய்யலைன்னா கூட பரவாயில்ல, நான் இருக்கேன்னு ஒரு வார்த்தை. உனக்கு கஷ்டமாக இருக்கும்போது, தனிமையாக இருக்கிறேன்னு நினைக்கும் போது இங்கே வந்து இருந்துட்டு போமா அப்படின்னு சொல்லக்கூட யாரும் இல்லை அப்படின்னு நினைக்கும் போது எனக்கு வருத்தமாக இருக்குது. இந்த வீடியோ பார்த்தா எங்கள் அப்பா அம்மா வந்து என்கிட்ட பேசணும். எனக்கு எதுவும் வேண்டாங்க, உங்கள் அன்பு மட்டும் போதும் எனக்கு. நான் இங்கேயே வந்துக்குவேன், ஆனால் 2 நாள் உங்கள் வீட்டில் வந்து இருக்கணும், உங்ககிட்டலாம் பேச சந்தோஷமாக இருக்கணும். அப்போதான் எனக்கு இது எப்படி சொல்கிறது, கஷ்டம் இல்லாமல் இருக்கும் மனசு. இல்லைன்னா கஷ்டமாக இருக்குது, யாரும் இல்லை நமக்குன்னு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், வேறு எதுவும் சொல்ல வரல. கஷ்டமாக இருக்குது, ஆனால் நான் எல்லாம் சமாளித்து போயிடுவேன். தனிமையாக இருக்கிறதே கஷ்டமாக இருக்குது. அவ்வளோதான், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.